ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று சூலூர் காங்கயம்பாளையம் மற்றும் காரணம்பேட்டை பல்லடம் பகுதியில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பருப்பு சாதம் சுமார் முன்னூற்று தொன்னூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு முருகேசன் திருமதி செல்வி மற்றும் நண்பர்கள் கே என்புரம் பல்லடம் திரு வேலுச்சாமி ஸ்ரீகணேசா லாட் சூலூர் திரு ராஜேந்திரன் ராசு திரு நவீன் உழவர் சந்தை சூலூர் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் மேலும் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கோவிந்தராஜ் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது நான்கு நன்றி வணக்கம்